அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு பிள்ளைகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாம் சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்தே நீங்கள் என்ன செய்யணும்னா, நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் வீட்டிலிருந்து செஞ்சுட்டு வந்தால் தான் இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல பெறுபேறு அடையலாம். நிகழ்ச்சி முடிகிற நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வரும். அப்போ ஆல்ரெடி நம்ம வகுப்பில் பேசணும், மெமரி ஃபைலிங் என்றால் என்னன்னு சொன்னோம். மெமரி ஃபைலிங் உங்களுக்குள்ள நான் சொன்னேன், அதாவது 9 ரவுண்டுகள் 3 சர்க்கிள்னு சொன்னேன். ஒரு சர்க்கிள்ண்டா 3 ரவுண்ட். இப்போ மெமரி ஃபைலிங்கை திரும்ப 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 நீங்கள் போடணும் அப்படின்னு 9 தடவை நீங்கள் போட்டுட்டீங்கன்னு வைங்க, அதாவது 3 சர்க்கிள் போட்டுட்டீங்கன்னா மெமரி ஃபைலிங் சரி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் நான் நினைக்கிறேன் அதிகமான பிள்ளைகள் அதை நீங்கள் செஞ்சிருப்பீங்கன்னு. ஏன்னா எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியம் மெமரி ஃபைலிங். இப்போ நீங்கள் 50 விஷயங்கள் ஒருவர் தர்றாரு, 50 வேர்ட்ஸ் தராங்கன்னு வைங்களேன், 50 வேர்ட்ஸையும் நீங்கள் ரீகால் பண்ணணுமா இருந்தால், மறுபடி சொல்லணுமா இருந்தால் மெமரி ஃபைலிங் தான் ஸ்ட்ரென்த்தாக நிற்கணும். உங்களோட அதாவது உங்களோட ஃபைல் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சுன்னா எவ்வளோ வேர்டுகளையும் உள்வாங்கலாம். இப்போ மெமரி ஃபைல் வந்து ஒழுங்காக இல்லைன்னு வைங்க, அது ஒரு ஒழுங்கான ஸ்ட்ரென்த்தாக இல்லைன்னா அது வந்து சேத்துல நாட்டில் கம்பு மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க, எதையும் ஸ்ட்ரென்த்தாக செய்ய முடியாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு வரனால முதல் விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ வந்து நான் 1லேருந்து 20 வரைக்கும் நம்ம போட்டோம். யாரை போட்டோம்? ஃபேமிலி மெம்பர்ஸ் போட்டோம். அப்போ தாயிலிருந்து தொடங்கினோம், தகப்பன் ரெண்டாவதுன்னு சொன்னோம். அப்போ 1 2 3 4 அப்படின்னு வந்தோம். ஒற்றைப்படையான எண்கள் எல்லாம் பெண் பால் என்று சொன்னோம், இரட்டைப்படையான எண்கள் எல்லாம் ஆண் பால் என்று சொன்னோம். அப்போ 1லேருந்து 20 வரைக்கும் போட்டதுனால ஒவ்வொரு நாளும் மெமரி ஃபைலிங் என்ன பண்ணலாம், அப்டேட் பண்ணலாம். அப்போ அதுக்கு பிறகு நான் சொன்னேன் 21லேருந்து 40 வரைக்கும் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ 21லேருந்து 40 வரைக்கும் என்று சொன்னால் நான் சொன்னேன், நீங்கள் அக்கறைப்பற்றா இருந்தால் அக்கரைப்பத்தில் உள்ள உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களுக்கு அன்றாடம் கண்டு பழக்கக்கூடியவர்கள், ஒரு கடைக்கு பக்கத்தில் ஒரு ஆள் இருப்பார், ஒரு வீதியில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, 3 வீல் டிரைவர்ஸ் இருப்பாங்க, பக்கத்து வீட்டில் உள்ள தெரிந்தவர்கள் இருப்பாங்க. இதில் உள்ள ஆண் பெண்கள் எல்லாத்தையும் போட்டு 21லேருந்து 40 வரைக்கும் ஃபைலை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு 40ல இருந்து 41லேருந்து 60 வரைக்கும் உள்ள ஃபைல். இப்போ 41லேருந்து 60 வரைக்கும் செய்கிற நேரத்தில் நான் இப்போ சொல்கிறேன், கேட்டகரி ஒவ்வொரு நாளும் இருக்கிற நேரம் பேர் லிஸ்ட்டு எழுதிடணும். எழுதி போட்டு நான் சொன்னேனே அவங்கள பற்றி கற்பனை பண்ணணும். அதுக்கு முன்னாடி அவங்க இலக்கத்தை போடணும். 21 21ன்னு சொன்னால் 21க்கு என்ன செய்யலாம், ஒரு 21 மாங்காய் இருக்குது, 21 மாம்பழத்தோடு இவரை செட் பண்ணி பார்க்கலாம்.
22ன்னு வர்ற நேரத்தில் ஏதாவது அந்த மாதிரி எதுனாலும் பிரச்சனை இல்லை. 22 படி ஏறுறாரு, மாடி மாடி கட்டிடம் 22 இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் போடலாம். அது எதை போட்டாலும் பிரச்சனை இல்லை. அப்படி மெமரி ஃபைலிங்கை செட் பண்ணிட்டு வரணும். 41ல இருந்து 60 வரைக்கும் நம்ம போடுற நேரத்தில் அடுத்த கேட்டகரி. அப்போ ரெண்டு குரூப் போட்டோம். ஒன்று ஃபேமிலி, 1லேருந்து 20 வரைக்கும் போட்டிருக்கிறோம். 21ல இருந்து 40 வரைக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்கள் ஊரில் தெரிந்தவர்கள். இப்போ கல்முனைண்டா கல்முனையில் தெரிந்தவர்கள் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கள எல்லாத்தையும் நீங்கள் போட்டுருவீங்க. 41ல இருந்து 60 வரைக்கும் போடுற நேரத்தில் உங்கள் பாடசாலையில் ஆண் ஆசிரியர்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, பெண் ஆசிரியர்கள். அப்போ இவங்க எல்லாத்தையும் என்ன செஞ்சிடலாம், அவங்க பிள்ளைகள் இப்போ பாடசாலை வளாகத்தில் நீங்கள் தெரிந்தவர்கள் அப்படின்னு மூணாவது கேட்டகரி பிரித்து கொள்ளலாம். மூணாவது குரூப்பை பொறுத்தளவில் பாடசாலைகளில் உங்களுக்கு யாரெல்லாம் தெரியுதோ அவங்கள என்ன செஞ்சிடலாம், இப்படி போடலாம். ஒரு அதுல இருந்து நீங்களா குரூப் வைஸாக பிரித்து பிரித்து போடுறது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ இன்றைக்கு என்ன பண்ணணும்னா, முதல் விஷயமாக எப்பயும் பேசிக் மெமரி ஃபைலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். உங்களால் முடியுமான அளவுக்கு நீங்கள் அப்டேட் பண்ணாதான் கிளாஸ் டொப்பராக மாறலாம். ஸோ அதனால் அப்டேட் பண்ணுற விஷயத்தை அன்றாட மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் வேலையாக புக்கை எடுத்து போட்டு மெமரி ஃபைலிங் புக் எடுங்க. அதில் அதுக்கு முன்னாடி ஒரு தாளை எடுத்து எல்லாத்தையும் நோட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆண் யார் பெண் யாருன்றெல்லாம் போட்டுட்டு அப்புறம் ஆர்டர் பண்ணுங்க. இந்த ஆணை போட்டுட்டு அப்புறம் இந்த பெண்ணை போடலாம், இந்த ஆணை போட்டுட்டு இந்த பெண்ணை போடலாம், இந்த பெண்ணை போட்டு ஆணை போடலாம்னு ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் பண்ணதுக்கு பிறகு நம்பர் போட்டுட்டு அந்த நம்பரையும் அந்த கேரக்டரையும் லிங்க் பண்ணி போட்டுட்டு வந்துருங்க. அப்போ உங்களுக்கு ஆல்ரெடி நான் இதை சொல்லி தந்திருக்கிறேன். அதனால இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறோம். அந்த மேட்டரை முதல் விஷயமாக செஞ்சு முடிச்சிருங்க. ரெண்டாவது விஷயம், இன்றையிலிருந்து நான் இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒர்க் தந்துட்டே இருப்பேன். இந்த ஒர்க்கை சரியாக செஞ்சுட்டு வரணும். அப்போ முதலாவது வகுப்புல இருந்து நம்ம 10 வேர்ட் செஞ்சோம். இன்றைக்கு நான் 15ஆ மாற்ற போகிறேன். எப்படி மாற்ற போகிறேன்னா, அந்த 10 + 5 நம்ம வகுப்புல என்ன 10 செஞ்சோம்? நம்பர் 1 நம்ம வந்து மரம் ட்ரீ அப்படின்னு சொன்னோம். நம்பர் 2 மொபைல் ஃபோன் அல்லது டெலிஃபோன் அப்படின்னு சொன்னோம் ரெண்டாவது. மூணாவது பக்கெட் அப்படின்னு சொன்னோம். நாலாவது பிரிண்டர், ஐந்தாவது பென்சில், ஆறாவது இப்படி இப்படி நாங்கள் சொல்லிட்டே போனோம். பென்சிலுக்கு சொன்னோம், அப்புறம் ஆறாவது டேபிள் என்று சொன்னோம், ஏழாவது சேர் என்று சொன்னோம், எட்டாவது டெலிவிஷன் என்று சொன்னோம், ஒன்பதாவது கம்ப்யூட்டர் என்று சொன்னோம், 10வது டோர் என்று சொன்னோம். இது எல்லாரும் நீங்கள் பாடம் கொடுத்தீங்க, எல்லாரும் அதுக்கு பொயின்ஸும் எடுத்தீங்க. அப்போ இந்த 1லேருந்து 10 வரைக்கும் சொன்னதை அதையே வச்சுட்டு இன்றைக்கு ஒரு 5 கூட்டுவோம், 15 ஆக்கிடுவோம். இது என்ன செய்யுங்க, இப்போ நான் இன்றைக்கு 5 தந்துட்டு போய்ங்க ஹோம்ஒர்க்கா. இந்த 5 நீங்கள் என்ன பண்ணணும்னா, 11, 12, 13, 14, 15 இப்படி பேசிக் மெமரி ஃபைல் போட்டிருப்பீங்க. இந்த பேசிக் மெமரி ஃபைலோட நீங்கள் இந்த 11, 12, 13 வர்றது பாருங்க, அது அத்தனையும் சேர்க்கணும். அப்போ உங்களுக்கு பின்னாடி ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்க, 11வது போட்டிருப்பாங்க ஐஸ்கிரீம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, 11வது ஐஸ்கிரீம். அப்போ நீங்கள் வீட்டில் கண்ணை பொத்தி நான் உங்களுக்கு பயிற்சி தந்த மாதிரியே ஒரு ஆளை முன்ன வச்சு இதை எழுதிட்டு இந்த 11வது உங்கள் காதுக்கு சொல்ல சொல்லிட்டீங்கன்னு வைங்க, நீங்கள் கண்ணை பொத்தி அதை கிரகித்து திங்க் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, சரியாக வந்துடும். அப்போ 11வது வந்து ஐஸ்கிரீம், 12வது வந்து வாட்ச், வாட்ச் கை கடிகாரம் போடுவோமா இல்லையா, அந்த வாட்சை நாம சொல்லுவோம். அப்புறமேல 13வது வந்து டியூப் லைட், டியூப் லைட் வீட்டில் போடுவாங்களே லைட், அந்த டியூப் லைட் வந்து 13வதுக்கு நாங்கள் சொல்லணும். 14வது பொறுத்தளவில் ஒயிட் போர்டு. அப்போ வெள்ளை பலகைகள், ஒயிட் போர்டு நாம் என்ன செஞ்சிருவோம், அந்த பார்த்துருப்பீங்க ஒயிட் போர்டுகள், அந்த ஒயிட் போர்டை எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே வகுப்பில் ஒயிட் போர்டு. 15வது மைக். இந்த ஐந்தையும் நீங்கள் என்ன பண்ணலாம், பின்னாடி ஸ்க்ரீனில் உங்களுக்கு பார்க்கலாம். இந்த ஐந்தையும் நீங்கள் ஆட் பண்ணணும். அப்போ முதல்ல 10 படிச்சிட்டீங்க, அந்த 10ஐயும் நீங்கள் ஃபார்வர்ட் பேக்வேர்ட் இடையில கேட்டாலும் சொல்லுவீங்க. இப்போ ஒரு 5 நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ஐந்தையும் இப்போ நீங்கள் அதை மாதிரி போடணும். எப்படி? கண்ணை பொத்தி களத்தை தூக்கி நம்ம சொல்லி தந்திருக்கிற மெத்தட், அந்த மெத்தட் படி இந்த ஐந்தையும் மெமரி ஃபைலில் போடணும். இப்போ உங்களால் 15 சொல்ல முடியும். சரிங்களா? இதை நீங்கள் பல தடவைகள் ட்ரெயின் பண்ணலாம். இன்னும் விரும்பின பிள்ளைகள் இன்னும் புதுசு புதுசான வார்த்தைகளை போட்டு 15 செஞ்சு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் பொத்தம் பொதுவாக இந்த 15 முதல்ல நீங்கள் ட்ரெயின் பண்ணுங்க. இன்றைக்கு நாளைக்கு இன்று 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 என்ற நாளில் இந்த 15 என்ன செய்யுங்க, முழுக்க எடுத்து இந்த 15ஐயும் ட்ரெயின் ஆகிட்டு அப்படியே ஒரு ஆள் கையில் கொடுத்துட்டீங்கன்னா புக்கை அவங்கள்ட்ட கேட்க சொல்லலாம். 1லேருந்து 15க்கு, 15லேருந்து 1க்கு, 11வது என்ன, 8வது என்ன, 10வது என்ன, ஒரு பேரை கொடுத்து பென்சில் என்ன எத்தனாவது அப்படின்னு என்ன செஞ்சிடலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணலாம். இது ஒரு முக்கியமான விஷயம், இது இன்றைக்குரிய விஷயம். அடுத்ததாக நாம் வந்து ஒரு பயிற்சி தந்தோம், அம்பிடெக்ஸ்ட்ரிஸ். அதை உங்களுக்கு சொன்னேன். அதாவது அம்பிடெக்ஸ்ட்ரி அந்த பயிற்சியை பொறுத்தளவில் நீங்கள் 2 கைகளையும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி, 2 கைகளாலையும் அதாவது முதல்ல ஒரு கையால் நீங்கள் ஒரு பேர் எழுதுறீங்க, விளங்குச்சா? பாடசாலை அப்படின்னு எழுதுனீங்கன்னா அடுத்த கையால் பிறகு பாடசாலைன்னு எழுதுவீங்க. இப்படி 100 எழுத சொல்லியிருந்தேன். அதை மாதிரி 100 எழுத சொல்லியிருந்தேன். அதோட சேர்த்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஒரு கையால் நீங்கள் 1 என்று எழுதினீங்கன்னா மறு கையால் 1ன்னு எழுதுங்க. ஒரு கையால் 2 என்று எழுதுனீங்கன்னா மறு கையால் 2 எழுதுங்க. இப்படி 100 வரைக்கும் எழுதுங்க.
எண்கள்ல ஒரு கையால் நம்ம வந்து என்ன செஞ்சோம், ஒரு பாடசாலைன்னு எழுத சொல்லியிருந்தோம். அப்புறம் பாடசாலைன்னு ரெண்டு கையா, அதாவது ஒரு கையால் பாடசாலை, அப்புறம் மறு கையால் பாடசாலை. அது வகுப்புல வச்சு நான் ஹோம்ஒர்க்காக தந்தது. இன்றைக்கு அடிஷனலாக உங்களுக்கு என்ன சொல்றேன்டா, ஒரு கையால் ஒன்று என்று எழுதுனீங்கண்டா மறு கையால் ஒன்றுன்னு எழுதுங்க. இப்படி 100 வரைக்கும் எழுதுங்க. 100 வரைக்கும் என்ன செய்யுங்க, எண்களையும் எழுத ஆரம்பிங்க. உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்ததாக விரல் பயிற்சி. இந்த மாதிரி நம்ம வந்து விரல்களை வச்சு அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம், இப்படி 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 சுத்த சொன்னோம். அப்புறமேல இப்படி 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 வர சொன்னோம். புரியுதுன்னு நினைக்கிறேன், கேமரால தெரியுது. 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 இப்படி செய்ய சொன்னோம். அப்படியே ஒரு விரல்களை மாற்றி மாற்றி செய்ய சொன்னோம் மூளை பயிற்சியில. அதையும் நீங்க என்ன செஞ்சிருங்க. அப்புறம் இந்த விரல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த விரல், அதான் இருக்கு பாருங்க, இந்த விரல், இதை இந்த மாதிரியே செய்யணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் இந்த விரல், அப்போ ஒவ்வொரு நாளாக நான் சொல்லிட்டு வருவேன். இன்றைக்கு இந்த விரலையும் இந்த விரலையும் செஞ்சால் பத்தும். அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். அப்போ எம்பிரெக்ஸ்டி எக்ஸசைஸையும் பண்ணுங்க, இந்த எக்ஸசைஸையும் பண்ணுங்க. இந்த ரெண்டையும் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு உரிய வேலைகள் வந்து போதும். இந்த அடிப்படையில் இன்றைக்குரிய வேலைகளை பண்ணுங்க. இன்ஷால்லா நாளைக்கு மற்ற மற்ற வேலைகள் என்னென்பதை நான் சொல்லித் தருவேன் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.